வணக்கம், நான் தான் வயசான கிறுக்கன் சிசி, நாம் தமிழரின் சிசி சர்டிபிகேட் செக்கர். நான் சரியான பைத்தியம் இல்லை, சரியாகவே ஆகாத பைத்தியம். என்னை இன்னும் நீங்க பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல? சர்டிபிகேட் கேட்கிற சர்டிபிகேட். காந்தலட்சுமி, காந்தலட்சுமி, உன்னோட பிறப்பு சர்டிபிகேட் கொடு, BERTH CERTIFICATE கொடு, பர்த் பர்த் BERTH CERTIFICATE. இது யாரு கேட்டா, இது நீ பிறந்தப்ப கொடுத்த சர்டிபிகேட், இது BERTH CERTIFICATE, இது தேவையில்லை. இப்போ ட்ரெயின்ல போறப்போ பர்த்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ வர ஆம்னி பஸ், பஸ்ல எல்லாம் பர்த் டிக்கெட் இருக்கும். அப்ப பர்த்னா என்ன? பிறந்த இல்ல, படுத்த படுத்த சர்டிபிகேட் கொடு. That's essential. Kanthalakshmi, birth certificate கொடு. பர்த்னா படுத்த படுத்த சர்டிபிகேட். வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஆ, நான் யாரு தெரியுமில்ல? நான் தான் நாம் தமிழரின் வயசான கிறுக்கன் C C checker, C C certificate checker. என்ன பார்க்காதீங்க, இதோ இந்த கிறுக்கனை பாருங்க. மிஸ்டர் கிறுக்கா, உங்களோட குவாலிஃபிகேஷனை நீங்களே சொல்லுங்க.
காந்தலட்சுமி அதெல்லாம் தான் நீ சொல்றது. மதியம் தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. மதிய என்ன பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் நாலு ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைனா நாலு ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டான எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பேரையாவது படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு.
இதோ இருக்கார்ல இந்த வயசான கிறுக்கன், வெறும் சிசி மட்டும் இல்லைங்க, இவரு இவர் என்சியும் இவரு தான், நேம் சேஞ்சர். இப்ப எப்படி சைமனுக்கு சீமான்னு சொன்னா நம்புறாங்களோ, அந்த சீமானுங்கிற பேரை இவன் சேஞ்ச் பண்ணல, அது சும்மா இவன் சேஞ்ச் பண்ற பேரெல்லாம் எங்க madhivadhani தோழர் மாதிரியான பேரெல்லாம் தான். டே கிறுக்கா, வயசான கிறுக்கா இல்ல அரை கிறுக்கா. எங்க madhivadhani தோழருக்கு ஏதோ பேர் வச்சிருந்தியே, அது பேர் சொல்லு. காந்தலட்சுமி, மேக்னெட் லட்சுமி. அவங்கள ஏன்டா அவ்வளோ தூரம் கொண்டு போய் தெலுங்குன்னு சேர்த்துறீங்க? எங்க ஊர் பக்கம் தானே, மலையாளின்னு சேர்த்துக்கோங்க, அதான் பக்கமா இருக்கு. பழனி, உடுமலை, முக்கோணம், நாலா மூணா சுங்கம், ஆனைமலை, மீனாட்சிபுரம் வந்துருச்சுல்ல கேரளா. madhivadhani தோழரை எந்த மாநிலத்துல வேணா நீங்க சேர்த்தலாம், எல்லாரும் சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. madhivadhani தோழரை மலையாளின்னு சொல்லி பாருங்க, எல்லாரும் கொண்டாடுவாங்க அங்க இருந்து. ஆமா அது நங்கண்ட மகளானு அப்படின்னு சொல்லுவாங்க. ഞങ്ങൾക്ക് പാടാൻ ഒരു വേടനുണ്ട്, ഇത്ര ഭംഗിയായിട്ട് അറിവായിട്ട് പേസാൻ ഞങ്ങൾക്കൊരു madhivadhani வேണം அப்படின்னு சொல்லுவாங்க. சயமனை சொல்ல சொல்ல மலையாளின்னு உண்மையத்தான் சொல்ல சொல்றேன். இதோ எங்க தோழரை கண்ணெடுத்து காரி காரின்னு சொல்ல பெங்களூரே தூக்கி வச்சு கொண்டாடும். எஸ், madhivadhani மாதிரியான அறிவான பிள்ளை எங்களுக்கு வேணும். ஆந்திரால போய் சொல்லு, ఈ தமிழ்நாட்டிలో ஒரு பிளவாடு உண்டுகாரு, பேரு காந்தலட்சுமி காரு, அவரு ஆந்திரா காருன்னு சொல்லு. யாரு தேவையில்லை போடா அப்படின்றவாங்க. ஐயோ சாரி சார் சாரி சார், உண்மையான பேர் madhivadhani, கொஞ்சம் மாத்தி மா சொல்லிட்டேன் சார்னு சொல்லு. ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு ஏன்டா பேரை மாத்தி சொல்ற, அந்த தங்கத்தை எங்க கிட்ட குடுறா, எங்களுக்கு தேவைடா. madhivadhani ஒரு தமிழரோ தெலுங்கரோ கன்னடரோ மலையாளியோ அல்ல, ஏன் ஒரு இந்தியருமே அல்ல. மனிதருள் மாணிக்கம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மகளிருள் மாணிக்கம் எங்க madhivadhani. விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் எங்க madhivadhani. அறிவாளி பிள்ளைங்களை பார்த்தாலாம் உங்களுக்கெல்லாம் அடுக்குமாடா டே, அடுக்குமா? போங்க போங்க, நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போய் நின்னுட்டு ஹொய் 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 மேய்ச்சிட்டுருங்க, கூப்பிட்டுருக்காங்க, போங்க போங்க, மறந்துடாதீங்கப்பா ஆடு மாடுகள். ஹே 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 ம் போங்க. அதையெல்லாம் விட்டுட்டு வயசான காலத்துல ஏ கெல்ட்டு பையில நீ சொன்னல்ல, இதெல்லாம் இப்ப நீ பேசுனதெல்லாம் கொண்டு போய் உங்க வீட்டுல இருக்குதோ இல்லையோ பொண்டாட்டியை உட்கார வச்சுட்டு, பெத்தையோ இல்லையோ உன் பொண்ணை உட்கார வச்சுட்டு, அது பெத்துச்சோ இல்லையோ பேத்தியும் உட்கார வச்சுட்டு, தாத்தாவுக்கு புது போஸ்டிங் கொடுத்துருக்காங்க நாம் தமிழர்லன்னு சொல்லு. நான் தான் நாம் தமிழரின் சிசி அண்ட் என்சி அப்படின்னு சொல்லு. பேத்தி உடனே கேட்கும், தாத்தா அப்படியா, நல்ல வேலையா, என்ன வேலை தாத்தான்னு கேட்கும். உடனே சொல்லு, என்ன வேலை? சர்டிபிகேட் செக்கர். அதுவும் BERTH CERTIFICATE மட்டும்தான். எது? பர்த், பிஇஆர்டிஹெச். ம் இப்பதான் காந்தலட்சுமி கிட்ட கேட்டு வந்திருக்கிறேன். உடனே பேத்தி, தாத்தா என்கிட்டயும் BERTH CERTIFICATE இருக்கு தாத்தா, பாக்குறியா அப்படின்னு கேட்கும். நீ கூசாம பாப்ப, ஏன்னா நீ நாம் தமிழர் சீமானுடைய பிரதர். யூஸ்வலா அவன் எப்போ தம்பின்னு தான் சொல்லுவான். ஏன் இவரை பிரதர்னு சொல்றேன் தெரியுமா? அந்த மொழி வளமைக்காக தான். அண்ணனுக்கு தம்பி நான், தம்பிக்கு அண்ணன் நான், அண்ணன் தம்பி இருவருக்கும் ஆங்கிலத்தில் பிரதர் நான். இது எங்க காப்பி அடிச்ச கவிதை தான், நல்லா எழுதல, நல்லா இருந்துச்சுன்னு இந்த பிரதரை யூஸ் பண்ணிக்கிட்டேன். உன் பெருமையெல்லாம் கேட்டுட்டு உன் புள்ளையும் BERTH CERTIFICATE கொடுக்கும். பர்த் இல்ல பர்த், பிஐஆர்டிஹெச். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா இந்த ரெண்டு வார்த்தை, இதுவே எனக்கு கூசுது. ஏன் புள்ள பேத்தின்னு முகம் தெரியாதவங்கள பத்தி பேசுறேன்னா அப்படி ரெண்டு பேர் இல்லைன்னு நான் நம்புறேன். ஏன்னா உங்க கூட ஒரு பெண் இந்த மாதிரி இருந்திருந்தா நீங்க seeman மாதிரி எல்லாம் பேசியிருக்க மாட்டீங்க. ஆக்சுவலா நீங்க இந்த சிசி வேலையை செய்ய வேண்டிய இடம் seeman வீட்டுல தான். ஏ கயல்விழிக்கிட்ட இல்ல, ஐயோ கிறுக்கா, கயல்விழிக்கிட்ட இல்ல. கயல்விழி சொன்னாங்கல்ல கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க, எத்தனை பொம்பளைங்க, இத்தனை பொம்பளைங்க. பேரை சொல்லிட்டா சொல்ல மாட்டேன். அந்த பிள்ளைங்க பேரை மாத்தி எனக்கு பிடிச்ச பேர்ல எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஆனா நீ யாரு, நீ யாரு? கயல்விழியோட தாத்தா சீமானுடைய அண்ணன். அப்ப நீங்க அப்படித்தானே பேசுவீங்க?
அப்புறம் திருமதி கயல்விழி சைமன் அவர்களே, ஆஸ் பர் உங்க பாஸ்போர்ட் சர்டிபிகேட் படி பேசணுமா? ஏம்மா நீ அதுக்கெல்லாம் கோச்சுக்கலாமா? சோ கயல்விழி சைமன் அவர்களே, இந்த பெருசு பேசுனதுல உங்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்னு நான் நம்புறேன். ஆக்சுவலா உங்களுக்கு எந்த லெட்டர் வந்தாலும் நீங்க பிரிச்சு பிரிச்சு கிழிச்சு தானே படிப்பீங்க. அதே மாதிரி இந்த பெருசுக்கிட்டையும் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு பேசுவீங்க. அப்புறம் இந்த ஃபாத்திமா ஃபர்ஹானா, கார்த்திகா, வித்யா வீரப்பன், நீங்க எல்லாம் தயவு செய்து தயவு செஞ்சு இந்த ஆளு செத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கட்சியை விட்டே வெளியே வரணும். ஒருவேளை அவசரப்பட்டு முன்னாடியே வெளியே வந்துட்டீங்கன்னா உங்ககிட்டயே BERTH CERTIFICATE கேட்பாருங்க. ஏன்னா அவர் தான் நாத்தாக்காவுடைய சிசி. அப்புறம் உங்களுக்கும் வேற பேரை மாத்தி வச்சிருவாரு, அவருக்கு பிடிச்ச ஏதா பேரை. ஏன்னா அவர் தான் நாத்தாக்காவுடைய என்சி. இந்த நாய் இருக்கிற கட்சியில நீங்க இருக்கணுமான்னு முடிவு பண்ணிக்கங்க. உடனே இவரை மட்டும் நீ நாயின்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த நாய் மாதிரி பேசிட்டு இருக்கிற எல்லா நாய்களையும் சேர்த்து தான் சொல்றேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான், விட்டுருங்க. இதான் இப்ப கடைசியா ரிதன்யாக்கு ஒரு வீடியோ போட்டோம்ல, அது ரிதன்யாக்காக போட்ட வீடியோ இல்ல, இப்ப இருக்கிற ரிதன்யாக்களுக்காக போட்ட வீடியோ. அதை நான் ரிதன்யா கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்க கட்சிக்காரங்கெல்லாம் எடுத்து போஸ்டிங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. எவனா இந்த பெருசை பத்தி ஒரு வார்த்தை பேசினானா என் வீடியோ எடுத்து எனக்கே அனுப்பிட்டு இருக்கிற தம்பிகளே, உங்களுடைய வீட்டுல இருக்கிற பெண்களையும் இந்த நாய் செத்ததுக்கு அப்புறம் கட்சியை மாற சொல்லுங்க. ஒருவேளை முன்னாடியே மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்பான்னு தெரியுமில்ல உங்களுக்கு? Birth certificate, birth birth certificate. ஏன்னா இவன் தான் நாத்தாக்காவின் சிசி. இந்த நாயை கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கேட்டதை பேசாம விட்டா நல்லா இருக்காது இல்ல? இதை விட இன்னும் எவ்வளவு அசிங்கம் இருக்கோ அவ்வளவு அசிங்கமா தான் பேசணும் இந்த நாயை இந்த நாயை. ஆனா என்ன பண்றது, yenave pesuvom அப்படி பேசிட முடியாது. அதனால பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.